அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு காமராஜர் பேச்சு போட்டி வரிகள். மாணவர்களுக்கு இப்பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முன்னுரை. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கபிலன். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று காமராஜரை பற்றி பேசப்போகிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், குமாரசுவாமி காமராஜ் காமராஜா என்று பிரபலமாக அறியப்படுகிறார். குமாரசுவாமி காமராஜ் காமராஜா என்று பிரபலமாக அறியப்படுகிறார். செகண்ட் பாயிண்ட், அவர் ஒரு இந்திய சுதந்திர ஆர்வலர் மற்றும் அரசியல்வாதி ஆவார். அவர் ஒரு இந்திய சுதந்திர ஆர்வலர் மற்றும் அரசியல்வாதி ஆவார். தேர்ட் பாயிண்ட், காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி தமிழ்நாட்டில் பிறந்தார். காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி தமிழ்நாட்டில் பிறந்தார். ஃபோர்த் பாயிண்ட், ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். ஃபிஃப்த் பாயிண்ட், அவரது குடும்பம் வறுமை மற்றும் பாகுபாடுகளுடன் போராடியது. அவரது குடும்பம் வறுமை மற்றும் பாகுபாடுகளுடன் போராடியது. சிக்ஸ்த் பாயிண்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அவருக்கு பதினெட்டு வயதாக இருந்தபோது அவர் தீவிர அரசியலில் ஈடுபட்டார். மேலும் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அவருக்கு பதினெட்டு வயதாக இருந்தபோது அவர் தீவிர அரசியலில் ஈடுபட்டார். மேலும் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். செவன்த் பாயிண்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை தமிழக முதல்வராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை தமிழக முதல்வராக பணியாற்றினார். எய்த் பாயிண்ட், முதல்வராக இருந்தபோது மதிய உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார். முதல்வராக இருந்தபோது மதிய உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார்.
நைன்த் பாயிண்ட், விவசாயம், கல்வி மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு அவரது பங்களிப்பு மகத்தானது. விவசாயம், கல்வி மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு அவரது பங்களிப்பு மகத்தானது. டென்த் பாயிண்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்தியாவின் உயரிய குடிமகன் விருதான பாரத ரத்னா விருது அவருக்கு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்தியாவின் உயரிய குடிமகன் விருதான பாரத ரத்னா விருது அவருக்கு வழங்கப்பட்டது. இதுவே காமராஜர் பேச்சுப் போட்டி வரிகளாகும். மாணவர்களுக்கு இப்பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். If you like my video, please like, share and subscribe my channel Jechu's Writing, and for more videos click a bell icon. Thank you for watching. அனைவருக்கும் நன்றி.